சிம்மம் ராசி அன்பர்களே, செழிப்பு, சுகபோகம், புத்திக்கூர்மை, அறிவாற்றல், சுகபோகங்கள், பேச்சாற்றல் ஆகியவற்றின் காரணி கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். இவரது பெயர்ச்சி அனைத்து ராசிகளிலும் பலவித மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. சுக்கிரன் ஜூன் பன்னிரண்டாம் தேதி மிதுன ராசியில் பெயர்ச்சியாக உள்ளார். மிதுன ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகப்படியான நட்பலன்கள் ஏற்படும். இவர்களுக்கு பணவரவு அதிகமாகும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளைப் பற்றி இந்த பதிவில் காணலாம். சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நற்பலன்களை அள்ளித் தரும். பண வரவு அதிகமாகும். மாத வருமானம் அதிகரிக்கும். இதனால் நிதிநிலை நன்றாக இருக்கும். பணியிடத்திலும் உங்கள் பணி பாராட்டப்படும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல காலம் துவங்கும்.